பெரிய டயட்டையும் ஃபாலோ பண்ணி உடம்பு குறைய கவலைப்படுறீங்களா வந்து விட்டது டிடாக்ஸ் ஆர்டர் செய்ய ஜீரோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்திருக்கோம் வந்திருக்கோம் நாங்கள் நமது நமது விவசாய இப்போ நீங்கள் நீங்கள் மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய நிறுத்தி வச்சுருந்துருக்கீங்க

இல்லைன்னா செல்வத்திட்ட தொங்கிட்டு இருக்கலாம் இல்ல ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்திருவேன் என்ன நினச்சி பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன முதல்ல அதை சொல்லுங்க செல்வா ஒரு நிமிஷம் முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்து போறாரு பாருங்கங்களா நம்ம இது கடமை என்ன இல்ல அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கு கூட பண்ணிருக்கறா போறா அப்படி போனா இல்ல பத்தற பதில் முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது கூடாது நாங்கல நான் வேலையில வந்து தரமே நின்னு இருக்கிறோமா அதுக்காதானே அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம் என்ன சொல்லி இருக்கணும் கொஞ்சம் நீ தள்ளி இருக்க நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க முகத்தை குறுக்கணும் உங்க பேர் சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆஹ் செல்வ பாலமுருகன் உனக்கு தெரிஞ்சுக்கங்க நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியாக இருக்கணும் உங்கள் வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்போ தான் உன்னை நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கங்க நீங்கள் வந்து கடவுள் இல்லை அல்லது நீங்கள் ஒன்றும் இல்லை நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட பிச்சை கேட்டு வந்த இல்லை புரியுதா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் ஆகிட்டுக்கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாக இப்போ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கங்க இப்போ போலீஸ் வந்துருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்ககிட்ட கேள்வி கேட்டால் இவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நூட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆடிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கிறோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கிடச்சி ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு என்னன்னா இப்போ கிரையை அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மனால் திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதில் பிரச்சனை இருக்குது நாங்கள் ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்லிருந்த பிரகாஷ் தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினாலும் யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓ வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நடத்த எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி சொல்லிட்டு இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மன் வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சினைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தானா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தால் மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம்னா இந்த இலவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்வியிலேயே பாதிக்கூடிய அளவுக்கு கைப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் ஷிப்காட்டில் போக மா இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது இங்க பொண்ணு கட்டி என்ன அளவுக்கு வாழ்க்கை இருக்குது இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோடனே இப்படி காட்டில அவர் போறேங்கிறார நாங்கள் சாதாரணமாக எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முந்நூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த கோட்டை அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுகிறதுக்கு உட்குன்னு சொல்கிறேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹை ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு வந்ததில்லை ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் வீட்டில் எவிடென்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகனுக்கு நான் சரிதானே சொல்கிறேன் பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்க கிட்ட நடக்கு எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்